கொண்டு போயிட்டேன். ஏய், பின்னாடி ஃபுல்லா சிவப்பு கலர்ல இருக்குது. இங்க சைடுல ஆ போச்சு.
ஆ மேம் நெருப்பு பாருங்க.
நான் நெருப்பட்டியா?
ம். முன்னாடி முன்னாடி இல்லை, இங்கே முன்னாடி இருக்குதான்னு பாருங்க.
நெருப்பட்டி இல்லை.
அங்கே பாருங்க.
ம்.
ம்.
ஏறி வா சார், ஏறி வா.
ஆ சரி சார்.
ஏறி வா.
இல்ல எங்க என் பேர் எழுதிருன்னு பாரு.
தெரியல, அப்புறம் பார்த்துக்கலாம்.
இதுல
அப்புறம் பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக இருக்கும்போது.
சரி. இது மரம் வேற எங்க இருந்து இங்க வந்துக்குது?
ஆ.
இங்க எப்படி இது இவ்வ- இங்க ம- எப்படி இங்க மரம் வேற வந்துக்குது?
ஆனால் வேறு இருக்குதுல்ல பெருசாக.
இங்க பாரு.
அடியில் வரும், வேர் வரும்.
அடியில இருந்து இங்க வரைக்குமா?
ம்.
இது என்ன இட்டா பெரிய மரம் இங்க வருது? எதுக்கு ஒரு சிலை உடஞ்சி போய் கிடக்குது?
ரெடி பண்ணோம்.
மூணு சிலை மட்டும் நல்லா இருக்குது, நாலு சிலை எனக்கு பயமா இருக்குது பார்க்கவே. அம்மா, நீ அம்மாவா? இப்ப எப்படி எல்லாம் படுக்கணும்? உள்ள வந்து மாட்டி ஐயா, மணி இப்ப எழுந்தா ரெண்டு தான் அடிக்குது.
ஆமாம்.
இங்க பாரு.
போதும் போதும் விடு. போதும் போதும் விடு. போதும் போதும் விடு.
ஹாய்.
ஆயா ஆயா.
சுடுறியா? போதும் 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 போதும்.
ம் ம் சரி சரி சரி. ஏ அம்மா, நீ முடி போடல, நீ வரவே நான் அடிச்சுட்டே தான் இருப்பேன்.
அடிக்காத, நில்லு நில்லு. இந்த மணியை உள்ளார விளக்கு, மணியை உள்ளார விளக்கு போட சொல்லு.
ஓசில
மணியை போட சொல்லு.
விளக்கு
ஆ, மணி ரெண்டு விளக்கு போட சொல்லு.
போடு சர்வீஸ் போட சொல்லு.
நீ விளக்கு போடு.
மணியை நீ மணி நீயே போட வேண்டிக்கிட்டு. இந்த எண்ணெய் தர நில்லு.
நீ என்ன ஓசில வச்சிருக்க?
மணிக்கிட்ட போடு. நாளைக்கு அடியிலையும் புடி.
திருப்பி திருப்பி போடு.
இந்தா
எப்படி விளக்கு
விளக்கு அங்க இருக்கிற விளக்கு எதுலையாவது போடு. காலி விளக்கு இருந்தா.
எல்லாமே பட்டிச்சு.
தம்பி இந்தா மாமா கிட்ட கொடுத்து ஊதுபத்தி கழிப்புறோம்லாம் பத்த வைக்க சொல்லு.
இந்த ஊடுபட்டி கற்பூரம் பட்ட வை. ஏய் என்னடா
அவனை விளக்கு போட சொல்லு ஃபர்ஸ்ட்.
விளக்கு போடாத ஊடுபட்டி கற்பூரம் பட்ட வை.
எப்படி எப்படி
நான் வீடியோ எடுக்கிறேன். ஊர்பட்டி கற்பூரம் இங்க இரு. ஏ மணி, இதே என்ன நீங்க தொங்குது?
இங்கே
இந்த மணி விளக்கு நெருப்புட்டி
இங்கே இருக்குது.
லைவ்
எண்ணெய் எல்லாம் ஊத்திக்கோ. ரெண்டு விளக்கு போட்டியா?
ஒன்று
ரெண்டு விளக்கு போடு.
திரி வாங்க, திரி
திரி இங்க இருக்கு பாரு.
திரி எடு.
மணி, உன் பேக்கை நான் வீடியோ எடுத்துட்டேன்.
பக்கத்து பக்கத்தில் எடுக்காத.
மணி, இதை எப்படி ஆஃப் பண்ணுறது?
அப்படியே ஒரு ஓட்டாரு
சரி. ம் ம்
திரி.
ஊதுபத்தி கற்பூரம்லாம் பத்த வை.
ம் ம்
சாம்பிராணி ஒண்ணு இருக்குங்க.
இந்தா புடி, ஏன்னா வீடு எடுக்க முடியல.
எதுக்கு?
ஆ எடு.
ம்
சர்வேசு வெளில வராத,
ஏன்
எகிரி குதிச்சு வா. வந்தா ட்ரெஸ் எல்லாம் பாரு சிவப்பாகுது. சர்வேஸ் திரி எடுவா, எண்ணெய் எடு.
சீக்கிரம் உங்களை தான் எனக்கு படவே இல்லை.
நெத்தியில இட்டுக்கோ சாமி, சாமி கும்பிட்டுட்டு.
இட்டுக்கிட்டேன்.
சர்வேஸு நான் இன்னும் அங்கே கோயிலுக்கு போகணும். அமைதியா இரு சர்வேஸு, இப்படி இரு சர்வேஸு.
தண்ணி பாட்டில் யாருது?
அந்த அண்ணனோட தான் இருக்கும்.
சரி விடு.
போட வீடியோ
அப்படியே அப்படியே அப்படியே.
லைவ்ல இருக்கா?
லைவ் வீடியோ அஞ்சு பேர் போட்டுட்டோம். மூணா முட்டையா? உன் மூஞ்சி பாட்டு எல்லாத்துக்கும் பிடிக்கல போல.
டூ பேர் பார்க்குறாங்க.
நம்ம ரெண்டு பேரும் என்ன பாட்டுட்டு இருக்கிறோம். பேய் வந்து பார்க்குறா.
இது சாமிடா, நீ அமைதியாக இரு சர்வேஸு.
சரி சரி சரி. நாளா மணியும் இங்கே பாட்டு. ஆறு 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 ஆடு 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 அடிக்கிறியா கேட்குறேன்ல. ஆடு ஆடு
சர்வேஸு கையை கீழே இருக்கு, சாமி கும்பிடு.
அதை கும்பிட்டுட்டேன். இதை நான் இப்போ நாய் போட்டேன்.
அது
என்று
<laughs>
சர்வேஸ் கூப்பிடு.
சர்வேசிங்க வா, சாமி கும்பிடு.
வரலாம், இங்கேயே விட்டு போயிடும் சர்வேஸை. செருப்பு கழட்டி, செருப்பு போட்டுக்கலாம்.
செருப்பு கழட்டி விட்டுட்டு வாடா.
எடுத்துக்கோங்க.
ம்.
வச்சுக்கோ முத்திடலாம். இப்படி இடு நெட்டா. அவ்வளோதாங்க, தள்ளி விட்டு கொல்ல மாதிரி. நான் இந்த எண்ணெய் விளக்குலலாம் ஊற்றி விட்டுரு. டப்பாவை மட்டும் எடுத்துட்டு வா, அடுத்த மாதம் வரும்.
புடி.
பைய. ம் அப்படியே கொஞ்ச நேரம் உக்காரு.
வாங்க விடு.
உக்காரு ஒரு அஞ்சு நிமிஷம்.
உட்கார் உட்கார்.